inthiya kalvi comission ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. கல்வி முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்ய ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் டபிள்யூ டபிள்யூ ஹண்டர் தலைமையில் குழு நியமிக்கப்பட்டது. ஸோ இது வந்து inthiya kalvi comission ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அல்லது hunter kulu ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. குழு அதன் அறிக்கையை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் சமர்ப்பித்தது. அதன் முதன்மை பரிந்துரைகள் என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். தொடக்க கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். ஸோ தொடக்க கல்விக்கு எந்த கமிஷன் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று கூறியது அப்படின்னா hunter comission அல்லது inthiya kalvi comission ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அரசு தொடக்க கல்வி திட்டத்தை மாவட்ட மற்றும் மாநகராட்சி வாரியங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். ஸோ தொடக்க கல்வி திட்டத்தை வந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநகராட்சி வாரியங்களுக்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவற்றின் செலவில் மூன்றில் ஒரு பங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூணில் ஒரு பங்கு அரசாங்கம் ஏற்றுக்கணும், மீதி எல்லாமே மாவட்ட மாநகராட்சி வாரியங்கள் அவங்க ஏற்றுக்கணும். இரண்டு வகையான உயர்நிலைப் பள்ளிகள் நிறுவப்பட வேண்டும். பல்கலைக்கழகத்தின் நுழைவுப் பரீட்சைக்கு வழிவகுக்கும் இலக்கிய கல்வியையும் தொழிற்கல்வியும் வழங்க வேண்டும். ஸோ ரெண்டு வகையான உயர்நிலைப் பள்ளிகள் நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒன்று வந்து பல்கலைக்கழகத்துக்கு போகிறதுக்கும், இன்னொன்று தொழிற்கல்வி வழங்குறதுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.